ஹலோ மக்களே, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
நியூ இயர்னாலே ரெசல்யூஷன் தாங்க ஃபேமஸ். வருஷம் வருஷம் எல்லாருமே ரெசல்யூஷன் எடுப்போம், ஆனால் யாருமே அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். அதே மாதிரி கமல் சார் ஹவுஸ்மேட்ஸ் ரெண்டு பேருக்கு ரெசல்யூஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒருத்தர் கேட்டுட்டு வராரு. எல்லாரும் ஒரு ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு கமல் சார் ரொம்பவே பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, பின்னாடி தான் வருதுன்னு சொல்லிட்டு டபுள் எவிக்ஷனை பற்றி இன்டெரக்டாக சொல்லிட்டு போறாரு. பட் ஹவுஸ்மேட்ஸ்க்கு புரியல. பிரேக் முடிச்சுட்டு வந்த அப்புறம் கமல் சார் ரவீனா மாதிரி இமிடேட் பண்ணாருங்க. விசித்ரா மேம் அப்படின்னு கூப்பிட்டது சூப்பராகவே இருந்துச்சுங்க கேட்கறதுக்கு. அண்ட் அவரோட ஆக்ஷனுமே பயங்கரமாக இருந்துச்சு. அவருக்கு சொல்லி அங்கே கொடுக்கணும் அதெல்லாம். ரவீனாக்கும் விசித்ராக்கும் அந்த வெசல் வாஷிங்கில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரவீனா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதில் மெயினாக ரவீனா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா, இல்லை சார் நாங்கள் எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறோம், இவங்க வந்து ஜஸ்ட் குக் மட்டும் தான் பண்ணுறாங்க, அதுக்கே ரொம்ப கத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு விசித்ரா இருந்து சார் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், கட்டிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ரொம்ப கஷ்டம் தான், கட் பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது இன்னும் கஷ்டம், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாக சொல்கிறாங்க. இன்னைக்கு கமல் சார் அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப சாஃப்டாக அன்னைக்கு சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்காது, முகம் சுளிக்கிற மாதிரி பண்ணுறீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அண்ட் இப்போதாங்க முக்கியமான மேட்டரே ஓப்பன் அப் பண்ணுறாரு. நீங்கள் நடத்துகிற ஓரங்க நாடகம்லாம் கொஞ்சம் நல்லாவே இல்லை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. எல்லாருக்குமே செம ஷாக் ஆயிடுச்சு, என்ன சொல்ல வராரு அப்படின்னு. அப்புறம் தான் புரியுது, விசித்ரா தினேஷை பற்றி பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை பற்றி பேசுறாரு அப்படின்னு. ஒருத்தரோட பர்சனலை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சார் நான் எதுவுமே அப்படிலாம் பேசலையே அப்படின்னு தெரியாத மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க விசித்ரா. கமல் சார் நீங்கள் மறந்துருக்கலாம் மாட்டீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு நல்லா கவுண்டர் கொடுத்தாருங்க. அப்பயுமே அவங்களுக்கு தெரியல எதுன்னு. விசித்ரா சார் எதுன்னு தெரியல சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே கமல் சார் நான் அதை திருப்பி சொல்லி இன்னொருத்தரை ஹர்ட் பண்ண விரும்பல, அதை வாஷ் பண்ணுறப்ப கேமரா பார்த்து பேசிட்டு இருந்தீங்க இல்லையா, அப்போ தான் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுங்க. இன்னொருத்தரோட பர்சனல் லைஃப்குள்ளார போய் டேமேஜ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, அதுவும் இன்டெரக்டாக மூணு கோடி மக்கள்கிட்ட பேசுறீங்க பாருங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வார்ன் பண்ணாரு கமல் சார். அண்ட் இன்னொருத்தரோட மேரேஜ்க்கு நம்ம கவுன்சிலர் ஆகக்கூடாது, நீங்கள் அவர் மேலே கோவம் இருந்துச்சுன்னா அவரை திட்டிக்கலாம் செஞ்சுக்கலாம் அவ்வளோதான், மற்றபடி அவங்க ஃபேமிலிக்குள்ளார பேசுறது அவங்க வீட்டில் இருக்கவங்கள பற்றி பேசுறலாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது ஒரு லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்குன்ற மாதிரி நல்லாவே வார்ன் பண்ணி விட்டாருங்க. பட் அவங்க திருந்தின மாதிரிலாம் ஒன்றும் தெரியலிங்க. எபிசோட் முடிச்சிட்ட அப்புறம் பூர்ணிமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அவர் எல்லார்ட்டையும் நல்லவராக இருக்காரு, ஏன் என்கிட்ட மட்டும் அப்படி இருக்காரு, ஸோ என்கிட்ட அப்படி இருந்தால் நானும் அப்படி தான் பேசுவேன், எனக்கு என்ன தோணுதோ நான் அப்படி தான் பேசுவேன், நான் கத்திட்டு இருப்பேன் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணதை கரெக்டுன்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க பூர்ணிமா கிட்ட. எல்லாத்தையும் வள வள கொல கொலன்னு பேசி புரியாம இருக்க பூர்ணிமாக்கே இந்த விஷயம் புரிஞ்சிருக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை மேம் நீங்க அவரை பத்தி பேசுங்க செய்யுங்க எல்லாம் ஓகே தான், பட் அவங்க பர்சனல் விஷயத்துல போய் பேசாதீங்க. இப்போ அவர் வந்து உங்க ஹஸ்பண்ட் பத்தி ஏதாச்சும் தப்பா பேசினா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், அது தப்பு அப்படின்றாங்க. அது எப்படி உங்களுக்கு வந்தால் ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அண்ட் அகெயின் அண்ட் அகெயின் திருப்பி அதை சொல்லிட்டே இருக்காங்க, he can be a good friend, good brother, but not a good husband அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. விசித்ரா கிட்ட நம்ம என்ன கேட்கணும்னு தோணுதுன்னா, உங்கள் பர்சனல் லைஃப் பற்றி நாங்கள் எடுத்து பேசினா உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு பாட்டு போட்டதுக்கே நீங்கள் வந்து நான் அதெல்லாம் மறக்கணும்னு தான் இங்கே வந்தேன், பட் திருப்பி அந்த சாங் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணாதீங்க அப்படின்னு பிக் பாஸே தப்புன்ற மாதிரி சொன்ன நீங்கள் அதே தானே இப்போ தினேஷ்க்கும் பண்ணிட்டு இருக்கீங்க.
இவங்களை அப்ரப்டாக கூப்பிட்டு அப்படியே வெளியே அனுப்பிட்டா கூட நல்லாயிருக்கும் தாங்க தோணுது. இத்தனை நாள் அவங்க மேலே இந்த ரெஸ்பெக்ட் வந்து சுத்தமாக போயிடுச்சுங்க. இப்போது இந்த நைன்டி ஒன் டேஸே அவங்க வந்திருக்க கூடாதுன்ற மாதிரி தாங்க நமக்கு இப்போ தோண ஆரம்பிச்சிருச்சு. தினேஷ் டைட்டில் எது வின் பண்ணாருன்னா விசித்ரா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலீங்களே. விசித்ரா இந்த மாதிரி அகைன் அண்ட் அகைன் தினேஷை பற்றி பேசி அவர் கப்பு வாங்குறதுக்கான முயற்சி அவங்களே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணுங்க. Next segment ninety one days ஆச்சு, இப்போ போனால் அதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் கேட்குறாரு. எல்லாருமே ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கமல் சார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை எல்லாரும் நோட்டீஸ் பண்ணாங்களான்னு தெரியல. என்னன்னா, அர்ச்சனா நீங்கள் தான் எல்லாத்தையும் பளிச்சுன்னு சொல்லுவீங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ அர்ச்சனோட கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் கமல் சாருக்கே புரிஞ்சிருக்கு. விஷ்ணு ஃபோக்கஸ்னு சொல்றாரு, பூர்ணிமா ஹானஸ்ட் இல்லாமன்றாங்க, நிக்சன் தெரியல சார்னு சொல்லிட்டாரு. அண்ட் vijay சார் நம்மளாம் பிளேயர்ஸ் ஃபார் பீப்புள், ஸோ அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அண்ட் தினேஷ் எண்ணமோட கனெக்ட் ஆனது தான் சார் இந்த வீடு, ஸோ அந்த எண்ணம் மாறுச்சுன்னா மக்கள் நம்மளை வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சூப்பராக சொன்னாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ரவீனாவை வெளியே அனுப்பிட்டாங்க. ரவீனா வெளியே போகிறப்போ மாயா ரைட் சைடு திரும்பி அண்ணாக்கு லவ் you சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை யாருன்னு தான் தெரியலங்க. லாஸ்ட் வீக்கே பிக் பாஸ் அவங்கள வார்ன் பண்ணாங்க, நான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் போனப்போ. பட் திருப்பி இப்போ அதே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரவீனாவை வெளியே அனுப்பிட்டு அகைன் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ண கமல் சார், நீங்கள் யார் போயிருக்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. நிக்சனுக்கு சொன்ன ரீசன் தான் கொஞ்சம் செட் ஆகல. ஸோ அதனால கமல் சார் நிக்சன்ட்ட கேட்குறாரு என்னது அப்படின்னு. நிக்சன் வந்த வேலை முடிஞ்சு இனிமேல் சில் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் கமல் சார் கேட்குறாரு. உடனே கமல் சார் சரி நீங்கள் சொன்னதும் மக்கள் தீர்ப்பு ஒன்றா இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேசர்ல இருந்து இன்னொரு எலிமினேஷன் கார்டு எடுத்து நிக்சன் பேரை காமிச்சு ஒரு வில்லனிக் ஸ்மைல் கொடுத்தாரு. சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ் ஆடியன்ஸ் கிளாப்ஸோட பயங்கரமாக இருந்துச்சுங்க அந்த சீன் பார்க்கறதுக்கே. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு நீ வந்து பேசுகிற பாத்தியா அப்படின்னு பிரதீப் சொன்னதாங்க நமக்கு ஞாபகம் வருது. இப்போ இவரெல்லாம் அப்போவே வெளியே போயிருக்க வேண்டியது, பட் ஏதோ சர்வை பண்ணிட்டாரு. நிக்சன் வெளியே போகிறப்போ மாயா அண்ணாக்கு லவ் you சொல்லிட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க அகைன். அது ஏதோ கோட் வேர்ட் மாதிரி தாங்க தெரியுது. Because last வீக்கோட அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல மாயா எங்கேயோ கீழே இருந்தாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல ஏதோ ஆயிட்டு அவங்க கொஞ்சம் மேலே வந்ததால் தான் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. அண்ட் நிக்சன் போகிறப்ப அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் காயினை விஷ்ணு கிட்ட கொடுத்து கலாய்க்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாருங்க. அது சுத்தமாக நல்லாவே இல்லை. அவர் கேரக்டர் இது வரைக்கும் சேஞ்ச் ஆகலைங்க. அண்ட் சுத்தமாக நமக்கும் அவர் கேரக்டர்லாம் பிடிக்கவே இல்லை. அதே தான் விஷ்ணு சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து இங்கே கற்றுக்கிட்டது ஜீரோ, அவன் நல்லா பாடுறான் அதெல்லாம் ஓகே தான், பட் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குன்னு வந்து அவன் கற்றுக்கிட்டது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க. அவ்வளோதாங்க எனக்கு எபிசோட். பயண வீடியோவில் கூட பிரதீப்பை எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சீனில் கூட இன்னைக்கு ரெண்டு பேர்லையுமே காட்டவே இல்லைங்க. சரி, சீசனோட கிளைமேக்ஸ்க்கே வந்தாச்சு. இதுக்கு மேலே என்ன? மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.